நண்பர்களே, இந்த ஜன்னல் கம்பி பாருங்கள், லென்த் லென்த்தாக வந்து பார்த்தோன்னா வச்சுருக்காங்க. பார்க்குறது நீட்டாக இருக்குது. இது மாதிரி உட்டில் ஆகட்டும் இல்லை ஸ்லைடிங் போடுற விண்டோ ஆகட்டும் இந்த மாதிரி வந்து கம்பி வைக்கிறது சிறந்தது. எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தோன்னா இதை க்ளீன் பண்ணுறதுக்கோ பெயிண்டிங் பண்ணுறதுக்கோ ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம விண்டோ வந்து திறக்கிறதுக்கோ மூடுறதுக்கோ வந்து பார்த்தோன்னா இந்த கம்பிக்குள்ளே கையை விட்டு அழகாக நம்ம வந்து வேலை செய்யலாம். அதுவே சில இடத்துல வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து விண்டோ வச்சிடுறாங்க. இந்த மாதிரி விண்டோ வச்சா நம்ம விண்டோ வந்து திறக்கிறதுக்கோ மூடுறதுக்கோ வசதியாக இருக்காது. அதே மாதிரி இதில் பெயிண்டிங் பண்ணுறது சிரமமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கிரில் வந்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா செலவு அதிகமாகும், நிறையா டிசைன் இருக்கிறதால. அதே மாதிரி பாருங்கள், இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டஸ்ட்டில் வந்து அதிகமாக உட்காந்துரும். அடிக்கடி நம்ம சுத்தம் பண்ணுறது க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பெயிண்டிங் பண்ணால் லுக்காக இருக்கும், செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கு இந்த விண்டோ. ஆனால் நம்மளுக்கு வசதியாகவும் இருக்கிற மாதிரி நமக்கு அமைச்சிக்கிறது நல்லது. நான் அதுதான் அதில் வந்து மென்ஷன் பண்ண வரேன். பாருங்கள், அதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். நம்ம அடிக்கடி இதை சுத்தம் பண்ணிவிட்டு அழகாக பெயிண்டிங் பண்ணி நீட்டாக வச்சுக்கிற மாதிரி இருந்தால் இது மாதிரி வந்து இந்த மாதிரி விண்டோ வந்து கிரில் வந்து போடுறது சிறந்தது. இல்லைன்னா நான் சொல்கிற மாதிரி போடுறது சிறந்தது. Thank you for வாட்சிங்.